சேவைத் தாய். அந்த அரசு மருத்துவமனையில் தினம் தினம் பிறப்பு இறப்பு நிகழ்ந்து கொண்டே இருக்கும். ஒரு பக்கம் சந்தோஷத்தின் சிரிப்பொலி, மறுபக்கம் அழுகையின் ஓலம் என்று இரண்டையும் சமமாக சுமந்து நிற்கும் அந்த அரசு மருத்துவமனை. உள் நோயாளிகள், புற நோயாளிகள் என்று ஆயிரக்கணக்கானவர்கள் வந்து போகும் அந்த இடத்தில் ராணிக்கு பிரசவ அறை மட்டும்தான் பிரதானம். அவள் வெள்ளை உடை உடுத்திய தேவதை. கோபம் என்பதை கொழுந்திலேயே கிள்ளி எறிந்துவிட்டு அன்பை அடர்த்தியாய் அணிந்திருக்கும் அன்பு மகள். அவள் சிரித்துப் பேசும்போதே சிலருக்கு நோய் விட்டுப் போகும். பிரசவ வலியில் வரும் பெண்களை அவள் பிரியமாக தொட்டு ஒண்ணுமில்லை, இப்ப சரியாயிடும், இப்ப பாப்பா வந்துரும், பயப்படாதீங்க, எல்லா மனுஷங்களும் அப்படித்தானே, பிரசவங்கிறது ஒரு பெண்ணுக்கு மறுபிறவிதான், ஆனா அதுதான் ஒரு பெண்ணின் பூரணம் என்று அத்தனை ஆறுதல் வார்த்தைகளை சொல்வாள் ராணி. அந்த கருணை குரலில் அத்தனை அடர்த்திருக்கும். இதுவரை அவள் பிறக்கும் எத்தனையோ சிசுக்களை சுமந்திருப்பாள் என்று எண்ணிக்கை இல்லை. இரத்தமும் சதையுமாய் பிசுபிசுத்து வரும் குழந்தையை அவள் இரு கைகளில் ஏந்தி குழந்தைகளை கழுவாமலேயே தன் உதடுகளால் உச்சி முகந்து உங்களுக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, உங்களுக்கு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு என்று கண்களை அகல விரித்து அதுவரை அழுது துடித்த அந்த தாயின் கரங்களில் குழந்தையை கொடுக்கும்போது ராணிக்கு அன்பு ஜோதியாய் மின்னும். அந்த பிரசவ பணி அவளுக்கு அலுப்பு தட்டவே இல்லை. இந்த பூமிக்கு ஒரு உயிரை கொண்டு வரும் ஒரு உயிரை முதன் முதலில் தரிசித்து அதை தொட்டு தூக்கி தாயிடம் ஒப்படைக்கும் போது இருக்கும் ஒப்பற்ற பணியை இறைவன் தனக்கு இட்டதாகவே நினைப்பாள். அன்றும் அந்த மருத்துவமனையில் நிறைய பெண்கள் நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தார்கள். அந்த கர்ப்பிணிகளின் குடும்பம் அவர்களை கவனிக்கிறதோ இல்லையோ, ராணி அவ்வளவு அக்கறையாக கவனிப்பாள். எப்படி நடக்க வேண்டும், எப்படி சாப்பிட வேண்டும், எப்படி படுக்க வேண்டும் என்பதெல்லாம் ஒரு எம்பிபிஎஸ் படித்த டாக்டர் போல அவ்வளவு அன்பாய் சொல்லிக் கொடுப்பாள். அன்று பத்து பதினைந்து பெண்களுக்கு பிரசவ நாள் குறிக்கப்பட்டிருந்தது. அதிகாலை ஐந்து மணியிலிருந்து அவளுக்கு பணி தொடங்கினால் அதிகாலை மூன்று மணிக்கே மருத்துவமனைக்கு வந்து விடுவாள். அந்த கர்ப்பிணி பெண்களை தெய்வத்தின் சாயலாக பாவித்து வணங்குவாள். உப்பி நிற்கும் பிரசவித்த வயிற்றை கைகூப்பி தொழுவாள். நீங்கெல்லாம் கடவுளின் பிரதிநிதிகள். கடவுள் ஒரு மனிதனை உருவாக்கிறானோ இல்லையோ, உங்கள் வயிற்றில் இறைவன் உருவாகிறான். மாதர்கள்தான் இறைவனின் தாய் என்று கர்ப்பிணி பெண்களை தொட்டு வணங்குவதில் அவளுக்கு அனாதி பிரியம். அதனால் ராணிக்கு செவிலித்தாய் என்பதை விட சேவைத்தாய் என்று அந்த மருத்துவமனையில் இன்னொரு பெயர் வைத்திருந்தார்கள். அவள் ஓடி ஆடி அங்கும் இங்கும் அலைந்து திரியும் அழகை பார்த்து பிரசவத்திற்கு வந்த குடும்பத்தார்கள் ராணியை பிரியமாக தங்கள் வீட்டு பிள்ளையாக நினைத்து கொள்வார்கள்.
இப்படி ஒரு பெண்ணா? கொஞ்சம் கூட முகத்தில் கவலை இல்லை, வெறுப்பு இல்லை, இங்கெல்லாம் யாரோ அப்படிங்கிற நினைப்பு இல்லை. எல்லாத்தையும் தன்னோட குடும்பமாக நினைக்கிற இந்த பொண்ணோட மனசு எவ்வளவு பெரியது என்று அந்த மருத்துவமனையில் பிரசவத்திற்கு வரும் அத்தனை குடும்பங்களும் பேசிக்கொள்வார்கள். அவர்கள் குழந்தை பிறந்த பிறகு ராணிக்கு ஏதாவது கொடுக்கலாம் என்றால் தவறியும் அதை வாங்க மாட்டாள். இது என்ன பழக்கம், எனக்கு இதெல்லாம் வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்க என்று திருப்பி கொடுத்து விடுவாள். ஒரு சிலர் உணவு எடுத்து கொடுத்தால் அதை சாப்பிட்டு கொள்வாள். யாராவது சிலர் புடவை வாங்கி கொடுத்தால் அதை தங்கள் உறவுகள் வாங்கி கொடுப்பதாக நினைத்து வாங்கி கொள்வாள். மற்றபடி பணம் காசு எல்லாம் அவள் ஏற்றுக்கொள்வது இல்லை. அன்றும் சில பல மணித்துளிகள் கழித்து அந்த பிரசவ அறையில் குவா குவா சத்தங்கள் கேட்க ஆரம்பித்திருந்தன. மற்ற நர்சுகள் இருந்தாலும் அத்தனை குழந்தைகளையும் தான் ரத்தமும் சதையுமாக தூக்க வேண்டும் என்றும் அடம் பிடிப்பாள் ராணி. அவளின் ஆசைக்கு எந்த நர்சுகளும் குறுக்கே நிற்பதில்லை. அம்மா, உங்களுக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, உங்களுக்கு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு என்று அவள் சொல்லும்போது அவளின் இரு கண்களிலும் பிரசவித்த தாய்க்கும் பிரசவமான பெண்ணின் குடும்பத்திற்கும் இருக்கும் சந்தோஷத்தை விட அவளுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியாக இருக்கும். அன்று ஒரு பிரசவமான குடும்பத்தார்கள் ராணிக்கு புடவை எடுத்து கொடுத்தார்கள். அதை மகிழ்ச்சியாக வாங்கி கொண்ட ராணி, ரொம்ப நன்றி, குழந்தையை நல்லா பார்த்துக்கோங்க என்று கலங்கியபடி சொன்னான். அங்கிருந்த ஒரு பெண், ஏமா குழந்தைங்கன்னா இவ்வளவு பாசமாக இருக்கியே, உனக்கு எத்தனை குழந்தைங்க என்று கேட்டபோது அந்த பெண்ணை திரும்பி பார்த்து பதில் சொல்ல முடியாமல் கண்ணீர் வடித்தாள் ராணி. ஐயோ, எதுவும் தப்பா கேட்டுட்டேனா என்று அந்த பெண் பதற, இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றுமில்லை, நீங்க சரியாதான் கேட்டு இருக்கீங்க என்று சொன்னவள், அம்மா எனக்கு கல்யாணமாகி பதினஞ்சு வருஷமாச்சு, இன்னும் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. கடவுள் அதை கொடுப்பாரா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் இங்கே பிறக்கிற அத்தனை குழந்தைகளையும் என்னுடைய குழந்தை தான் நினைக்கிறேன். எனக்குன்னு தனியாக குழந்தை வேணுமா என்ன? உங்கள் குழந்தைகளை நான் எப்போ வேணாலும் வந்து பார்க்கலாம் இல்லையா? அதுக்கு நீங்கள் அனுமதி கொடுப்பீர்களா என்று கண்ணீர் மல்க ராணி கேட்டாள். அப்போது அன்று பிரசவமான பெண்களுக்கு பிரசவ வலியை விட ராணியின் மனவலி அவர்களுக்கு அதிகமாக வலித்தது. நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.